ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதிமூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அம்மாப்பேட்டை சத்யா நகர் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் குழம்பு சுமார் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு ராஜவேலு என்ற பண்டாரம் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
ஞான சுடரே அரங்கா அரங்கா, ஞான ஒளியே அரங்கா தேசிகா.
ஞான சுடரே அரங்கா அரங்கா, ஞான ஒளியே அரங்கா தேசிகா.
காண வேண்டும் உன்னை மக்கள் கடை தேற்றம் பெறவே ஐயா. காண வேண்டும் உன்னை மக்கள் கடை தேற்றம் பெறவே ஐயா.